வணக்கம், வாழ்க வளமுடன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் பணக்காரராக மாற சீக்கிரம் உங்க கையில வந்து பணம் நிறைய வந்து சேரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க, நிச்சயமா நீங்க பணக்காரா மாறுவீங்க. என்ன அந்த விஷயம்னா, ஒரு தண்ணி பாட்டில் தான் கையில இருக்கணும். இப்போ எல்லாருமே வெளியில போறோம், வேலைக்கு போறோம். இப்போ நமக்கு தண்ணி தேவைப்படும்ல, குடிப்போம்ல. தண்ணியை நம்ம எங்க கேட்போம்? போற இடத்துல போய் குடிச்சிக்கலாம் அப்படின்ற ஒரு மனநிலைமையில தான் போவோம். பரவாயில்ல, பெரிய ஆட்கள் ஓகே, நம்ம வயசு இருக்கிறவங்க போறாங்க அப்படின்னா அவங்க வந்து டாலரேட் பண்ணிப்பாங்க. ஆனா குழந்தைகள் எடுத்துட்டு போறவங்க பாத்தீங்கன்னா இந்த தண்ணியை மட்டும் மறந்துடுறாங்க. மற்ற எல்லாம் எடுத்துக்கிறாங்க. குழந்தைக்கு ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறாங்க, பால் எடுத்துக்கிறாங்க, மாத்துறதுக்கு துணியும் எடுத்துக்கிறாங்க. ஆனா தண்ணீர் பாட்டிலை மட்டும் எடுத்துக்க மறந்துடுறாங்க. அது ஏன்னே தெரியல. அது எல்லா ஃபேமிலிலையும் அந்த மாதிரி பண்றாங்க. ஸோ பசங்க என்ன பண்ணும், போற இடத்துல வந்து கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, பக்கத்துல இருக்கவங்க கிட்ட கேட்குறாங்க. ஸோ இது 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 எல்லாமே வந்து இந்த தண்ணி யாரெல்லாம் வந்து போற இடத்துல கேட்குறாங்களோ, கடன் கேட்குறாங்களோ ஆஹ் தண்ணியை, அவங்க வந்து நிச்சயமா கடன்காரங்களா தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்க கடன்காரா இல்லாம பணக்காரா ஆகணும், பணம் கையில வரணும் அப்படின்னா நீங்க போற இடத்துக்குலாம் தண்ணியை வந்து கையில எடுத்துட்டு போங்க. நிச்சயமா நீங்கள் பணக்காரராக மாறுவீர்கள். செஞ்சுதான் பாருங்களேன். மீண்டும் ஒரு அற்புதமான தகவலுடன் சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரில்லா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம், வாழ்க வளமுடன், எல்லாம் செயல்கூடும்.